ஹரே கிருஷ்ணா. கீதாசாரம் பாகம் 18, கர்மயோகம் மெய்யறிவு பயன் தரும் பணிகள், அதன் தொடர்ச்சி. உயிர்களுக்கும் பரமபுருஷ பகவானுக்கும் இடையே உள்ள மெய்யறிவை மறந்த நிலையில் ஒவ்வொருவரும் சிறிய அளவில் நாம் தான் கிருஷ்ணர் என்ற போலியான உணர்வை ஏற்படுத்தியுள்ளோம். பூரண உண்மையாகிய பரமபுருஷ பகவானாகிய முழுமையான அனைத்தின் மூலமாகிய அவருக்குரிய தெய்வீக சேவையை கவனிக்காமல் நாம் ஒவ்வொருவரும் நம்மால் இயன்ற அளவு இந்த உலகை அனுபவிக்க முயற்சி செய்கிறோம். இத்தகைய செயல் மாயையின் மயக்கத்தால் விளைகிறது. உண்மையில் இயற்கை சக்தியின் மீது அதிகாரம் செலுத்தும் ஆற்றல் உயிர்களுக்கு கிடையாது. தம்மை கிருஷ்ண பகவானின் நிலையில் வைக்க நினைத்த உடனே உயிர்கள் இயற்கையின் குணங்களால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. பொய்யான அகங்கார உணர்வுடன் செயல்பட்டு கொண்டிருக்கும் உயிர்கள் அந்த பரம அனுபவிப்பாளரை போல செயல்பட எண்ணி மிகவும் கடுமையாக அதற்கான முயற்சி செய்தாலும் உண்மையில் அவ்வாறு செய்ய முடியாது. எப்படி கைகள், கால்கள், கண்கள் மற்றவைகள் முழுமையான உடலின் செயலை செய்ய முடியாதோ அதை போன்றதே இதுவும். அனுபவிக்கிறோம் என்ற போலியான எண்ணத்துடன் உயிர்கள் பல இடையூறுகளை சந்திக்க வேண்டியுள்ளது. மாயையின் கீழ் நாம் செயல்படுவதால் அடையும் இத்தகைய இடர்களை எல்லாம் நீக்க நாம் கர்மயோக முறையை ஏற்று நடக்க வேண்டும். சாதாரணமாக மற்றவர்களைப் போலன்றி கர்மயோகிகள் உண்மையில் கற்றறிந்தவர்கள். எனவே அவர்கள் இந்த பொதுவான உலோகாயதர்களைப் போல செயல்படுவதில்லை. அவர்கள் இந்த இயற்கையின் இயல்போடு செய்யப்படும் உலோகாயத செயல்கள் பகவான் கிருஷ்ணருக்கு ஆற்றுகின்ற மிக உயர்ந்த பக்தி தொண்டிலிருந்து முற்றிலுமாக மாறுபட்டது என்பதை அறிவார்கள். தாம் இந்த பூத உடல் மற்றும் மனதிலிருந்து மாறுபட்டவன் என்பதை அறிந்து மெய்யறிவாளர்கள் கிருஷ்ணருடன் கொண்டுள்ள உண்மையான உறவுடன் எப்பொழுதும் செயல்பட நினைக்கிறார்கள். தற்காலிகமாக இந்த உலகியல் வாழ்க்கையில் இருந்தாலும் தான் ஒரு நித்திய ஆத்மா, அந்த மிக உயர்ந்த ஆத்மாவை சேர்ந்த ஒரு பகுதி என்பதை அவர்கள் மறப்பதில்லை. அவர்களுடைய கைகள், கால்கள் மற்ற பிற உறுப்புகள் பலதரப்பட்ட செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவர்கள் லௌகீகமானவர்களிடமிருந்து எப்போதும் தனிப்பட்டே நிற்கிறார்கள். கிருஷ்ணருக்கான மெய்யறிவு தொண்டு நிறைந்த இந்த செயல்கள் லௌகீக செயல்களின் அடிமை தலையிலிருந்து அவர்களை விடுதலை செய்கிறது. பரமபுருஷ பகவானாகிய கண்ணபிரான், ஓ அர்ச்சுனா, உன்னுடைய உலகியல் செயல்கள் அனைத்தையும் அனுபவிக்க நினைக்கும் எண்ணத்தை கைவிடு. யுத்தம் செய்யும் வேலையை நீ ஏற்கலாம், காரணம் அது உன்னுடைய கடமை. ஆனால் அதை என்னுடைய தொண்டு என்ற எண்ணத்துடன் மேற்கொள்வாயாக. இவ்வாறாக யாரொருவர் எல்லா செயல்களையும் இந்த உன்னத உணர்வுடன் மேற்கொள்கிறார்களோ, என் மேல் எந்த விதமான பொறாமையும் கொள்ளாமல் என்னுடைய வழிகாட்டுதலுக்கு ஏற்ப அவர்கள் லௌகீக அடிமை தலையிலிருந்து விடுதலை பெறலாம். நான் இந்த பரு உடல் மற்றும் மனம், நான் இந்த பௌதிக உலகைச் சேர்ந்த ஒரு பகுதி. இந்த பௌதிக உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளும் என்னுடைய இன்பத்திற்கு உரியது என்னும் உடல் ரீதியான தவறான தன்னுணர்வு முறை நம்மை உண்மையான மெய்யறிவை பெறுவதிலிருந்து தவிர்க்கிறது. உன்னத அறிவின் அடிப்படையில் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் நம்மை ஆன்மீகத்தில் விருப்பம் கொள்ளச் செய்து மெய்யறிவாளராக ஆகும்படி அறிவுறுத்துகிறார். இதன் பிறகுதான் நாம் இந்த பரு உலகத்தில் எந்த பொருளாக இருந்தாலும் அதனால் எந்த பயனும் இல்லை என்பதையும் நாமெல்லாம் நித்தியமான ஆன்மீக உயிர்கள் என்னும் உண்மையையும் புரிந்து கொள்ள முடியும். இது போன்ற தன்னுணர்வால் லௌகீகத்தின் மேல் உள்ள பற்று இயற்கையாகவே அழியத் தொடங்கிவிடும். நாம் எந்த அளவு ஆன்மீகத்தில் முன்னேறுகிறோமோ அந்த அளவுக்கு உலகியல் தொடர்பால் புலன் உணர்விலிருந்து பெறப்படும் இன்பம் அல்லது துன்பங்களால் பாதிக்கப்படுவதில்லை. லௌகீகத்தின் தொடர்பினால் உருவாக்கப்பட்ட பொய் அகங்காரம் படிப்படியாக முற்றிலுமாக முறியடிக்கப்படுகிறது. பொய் அகங்காரத்தின் இந்த அழிவால் நமக்கு அனைத்து விதமான உலகியல் பாதிப்பினின்றும் விடுதலை கிடைக்கப் பெற்று பூரண உண்மையான இறைவனுடன் கூடிய நமது உறவு நிலை புதுப்பிக்கப்படுகிறது. இதுவே வாழ்வினின்றும் கிடைக்கும் விடுதலை ஆகும். ஸ்ரீ கிருஷ்ணராகிய பரமபுருஷ பகவானே பூரண உண்மை. நம்பத்தகுந்த எல்லா வேத இலக்கியங்களாலும் இந்த செய்தி உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஆன்மீக வாழ்க்கையானது கிருஷ்ணருடன் ஏற்பட்டுள்ள நமது உறவு மீண்டும் புதுப்பிக்கப்பட்டவுடன் வளரத் தொடங்கி விடுகிறது. கிருஷ்ண பகவான் சூரியனை போன்றவர், அறியாமையோ இருளை போன்றது. கிருஷ்ண பகவான் நமது இதயத்தில் தோன்றியவுடன் லௌகிக தொடர்பால் ஏற்பட்ட களங்கங்கள் அனைத்தும் தூய்மைப்படுத்தப்படுகின்றன. இது சூரியன் தோன்றியதும் புதுப்பொலிவுடன் விளங்கும் காலை நேரத்தை போன்றது. இது ஒன்றும் குழந்தைத்தனமான கற்பனையால் ஏற்பட்ட கதை அல்ல. ஆன்மீகத்தை உணர்ந்த பின்னர் ஏற்படும் உண்மையான அனுபவம். கிருஷ்ண பகவானோ அல்லது அவருடைய அதிகாரபூர்வமான தொண்டர்களோ அறிவுறுத்தும் பாதையை உண்மையாக பின்பற்றுவோர் இந்த சாதாரண உண்மையினை உணர்ந்து கொள்வர். ஹரே கிருஷ்ணா. இதுடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சி தொடரும். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.